விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் Grow your farms அருணேஸ்வர் பேசுகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயி நாட்டு நேந்திரன் வந்து இயற்கை முறையில் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இங்கே வந்து ஒரு 6 மாதம் கழிச்சு தான் நாங்கள் வந்து இங்கே களையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு weed Mat வந்து போட்டிருக்கோம். இங்கே பார்க்குறீங்க. இப்போ ஒரு ட்ரையல் பேசிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 அடியில் இருக்கக்கூடிய இந்த weed Mat வந்து போட்டிருக்காங்க. இந்த weed Mat வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்லேயும் இருக்குது, ஒயிட் கலர்லேயும் இருக்குது, க்ரீன் கலர்லேயும் இருக்குது. இங்கே weed Mat போட்டதுனால களைகள் வந்து சுத்தமாக வந்து முளைக்காமல் இருக்குது weed Mat போட்ட பகுதிகளில் பார்த்தீங்கன்னா. ஸோ வாழை விவசாயிகள் வந்து இயற்கை முறையில் பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்து நிறையா வந்து இந்த களைக்கொல்லிலாம் தவிர்க்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து களையை வந்து சரியாக நிர்வாகம் பண்ணுறதுக்கு, களை தொந்தரவுகள்லேருந்து விடுபடுறதுக்கு இந்த weed Mat வந்து ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். இது ஒரு டைம் நீங்கள் போட்டிங்கன்னா 5லேருந்து 6 வருஷம் வரைக்கும் வந்து உங்களுக்கு களைக்கான செலவே பண்ண தேவையில்ல. ஒரு ஒரு முறையும் நீங்கள் weed மேட்டை வந்து ரோல் பண்ணிக்கலாம். திருப்பி நீங்கள் வந்து நிலத்தை அவ்வளோ ஓட்டினதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் வந்து weed மேட்டை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இது வந்து மேலே இந்த மாதிரி கல் வச்சும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து இதுக்கு நைல்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. இதை நாங்கள் ஒரு ட்ரையல் பேசிஸில் போட்டதுனால இந்த மாதிரி போட்டிருக்கோம். அளவு பார்த்தீங்கன்னா அகலம் வந்து இங்கே வந்து 7 அடிக்கு ஒரு வாழை வந்து வச்சுருக்காங்க. ட்ரையலுங்கிறனால 4 அடி போட்டிருக்கோம். இது வந்து 2 அடியிலேருந்து கிட்டத்தட்ட 16 அடி வரைக்கும் வந்து weed Mat வந்து அவைலபிளில் இருக்குது. weed Mat வேணும்னு நினைக்கக்கூடிய விவசாயிகள் Grow your farms நீங்கள் அணுகலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் weed Mat வந்து கேட்கலாம். உங்களுக்கு உதவ நாங்கள் தயாராக இருக்கோம். நன்றி.